Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு சாம்பார் ரெசிபிங்க. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி சாம்பார் ரெசிபி பார்த்தேன். இதுக்கு முன்னாடி பருப்பே இல்லாமல் சாம்பார் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கும் ஏகப்பட்ட வரவேற்பு இருந்துச்சு. எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் பார்க்கல அப்படின்னா அப்படியே மேலே பாருங்கள், ஐகார்டில் இருக்குது. இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அதை பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே லிங்க் தரேன். இந்த சாம்பார் அப்படி அப்படின்னா நீங்கள் இட்லி ஊற்றுறதுக்குள்ளே ரொம்ப ஈஸியாக அதை செஞ்சிடலாம். சொல்லப்போனால் சட்னி செய்கிறத விட இந்த சாம்பார் ரொம்பவே ஈஸிங்க. அப்படி என்ன சீக்ரெட் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த இன்ஸ்டன்ட் சாம்பார் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு சட்டுன்னு பார்த்துடலாம். இந்த சாம்பார் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர்லேயே நம்ம செய்ய போகிறோம். இது வந்து டிஃபன் சாம்பார் அப்படின்றதுனால பாசி பருப்பு இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கலாம். நான் இந்த கப்பில் ஒரு கப் எடுத்துக்கிறேன். உங்கள் கையில் இந்த மாதிரி நீங்கள் அளந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு கைப்பிடி இருக்குங்க. இந்த அளவு எடுத்துக்கோங்க, தாராளமாக போதுமானதாக இருக்கும். பாருங்களேன், இப்போ இதை என்ன பண்ணிக்கலாம்னா நல்லா இதை வந்து வாஷ் பண்ணிடுங்க, கழுவிடுங்க. ரெண்டு தடவை கழுவிட்டு இதை இப்போ எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து மூணுலேருந்து நாலு பேர் வரைக்குமே தாராளமாக இது போதுமானது. இதனுடைய அளவு கொஞ்சமாக இப்போதைக்கு ஒரு ரெண்டு கப் மட்டும் இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இதே மாதிரி குக்கரில் வந்து பருப்பு நம்ம வேக வைக்கும் பொழுதோ சாம்பார் வைக்கும் பொழுதோ விசில் வரும்போது பார்த்திங்கன்னா விசில் வழியாக தண்ணி நிறையா வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், தேவைப்பட்டால் பாருங்கள். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கேரட் அதே கப்பில் அதே அளவு இருக்க மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு கேரட்டை இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்க்கும் பொழுது உங்களுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் பர்ஃபெக்டாக கிடைக்கும். அப்புறம் நாட்டு தக்காளி இருக்கு இல்லையா, அது வந்து மூணு தக்காளி எடுத்திருக்கேங்க, நார்மல் சைஸு. அது நம்ம சேர்த்துக்கிற போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு பச்சை மிளகாய் இந்த சைஸ் எடுத்துக்கோங்க. இது நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், சாம்பாருக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட காய்கறிகள் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த பச்சை பட்டாணி சீசன் அப்படின்றதுனால அந்த இது நான் சேர்த்துருக்கிறேன். இதை நீங்கள் வாங்கி நல்லா ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் கூட கெட்டே போகாது. இந்த மாதிரி நீங்கள் எடுத்து உள்ளே இருக்கிற அந்த பட்டாணியை எடுத்து நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு சம்படத்தில் போட்டு ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா அது அப்படியே இருக்குங்க. இன்னும் கொஞ்சமுமே தண்ணி சேர்த்துக்கலாம். சப்போஸ் வந்து நீங்கள் பட்டாணிக்கு பதிலாக வேறு காய்கறிகள் கூட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு இருக்குது அப்படின்னா அதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த சாம்பார் வந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ காய்கறிகள் எல்லாமே சேர்த்துட்டோம் இல்லையா, அடுத்து மசாலா ஐட்டங்கள் சேர்க்க போகிறோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு கப்பு தான் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கூடுதலாக போனாலும் ஒன்றும் கவலை இல்லை. ஏன்னா வந்து கொஞ்சம் எல்லோ கலரில் நம்மளுக்கு இட்லி சாம்பார் இருந்தால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு அந்த ஹோட்டல் ஸ்டைலில் நல்லாயிருக்குங்க. இப்போ சேர்த்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மல்லிப்பொடி நல்லா ஒரு டீஸ்பூன் நிறைய சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மிளகாய் தூள் வந்து நான் வந்து முக்கால் டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா பச்சை மிளகாயோட காரம் ரொம்ப இருக்கும், விசில் வைக்க போகிறோம், அதனால உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம தாளிக்கும் பொழுது வரமிளகாய் போட்டு நம்ம தாளிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய காரம் இறங்கிரும். ஸோ அதை பார்த்துக்குங்க. கொஞ்சமாக மல்லித்தழை, அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் பருப்பெல்லாம் வேகணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சோண்டு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்புலையும் வச்சாச்சு. உடனே இதை வந்து மூடி போட்டு மூடிடக்கூடாது. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு மூடினாதான் உங்களுக்கு அந்த விசில் வழியாவோ இல்லை கேஸ்கட் வழியாவோ தண்ணி வெளியேறாமல் இருக்கும். இப்போ இது ஒரு மூணு விசில் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். நுரக்கட்டி வரும்பொழுதே நீங்கள் மூடி போட்டு மூடிட்டிங்கன்னா உங்களுக்கு விசில் வழியாக வந்துடும். ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் லாஸ்ட் ஒரு மிக்ஸ் நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா அடியில் பருப்பு போய் ஒட்டிக்கிறோம். இந்த ஸ்டேஜில் கலக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடுங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் எண்ணெய் மட்டும் சேர்த்துட்டேன். மூணு விசில் வச்சிடலாம். இப்போ மூணு விசில் வந்தாச்சு. பாருங்களேன், விசில் வழியாக கொஞ்சம் கூட அந்த சாம்பார் வெளிவரவே இல்லை. நல்ல ஒரு மணத்தில் சூப்பராக இருக்குது. லைட்டாக அதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு காய் எல்லாமே நல்லா கடிப்படணும், நல்லா முழுசாக இருக்கணும்னா ஒரு ரெண்டு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா சரியாக இருக்கும். நான் இன்றைக்கி மூணு விசில் வச்சுருந்தேன். இது பர்ஃபெக்டாக இருக்குது. லைட்டாக அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பருப்பு எல்லாமே நல்லா ஒன்றோட ஒன்று சேர்ந்துரும். தண்ணியோட கன்சிஸ்டன்சி வந்து அந்த சாம்பாரோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. சப்போஸ் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தண்ணியாக வேணும், இல்லை திக்காக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாட்டுக்கு சாதாரண நார்மல் வாட்டரை சேர்த்துடக்கூடாது. தண்ணியை வந்து நல்லா வந்து சூடு பண்ணிடுங்க. இப்போ நான் உப்பு சேர்க்குறேன். நல்லா சூடு பண்ணிவிட்டு கொதி வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் சேர்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு டேஸ்ட்டும் மாறாது, சீக்கிரத்தில் சாம்பார் கெட்டும் போகாது. நம்ம பச்சை தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா சாம்பார் வந்து சீக்கிரத்தில் கெட்டு போயிருங்க. இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா திக்காயிருச்சு அப்படின்னா அப்போ மட்டும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இன்னும் நம்ம வந்து தாளிச்சு விட்றது மட்டும்தான் நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு வந்து காரம் கம்மியாக இருக்குன்னா தாளிக்கும் பொழுது கூடுதலாக ரெண்டு மிளகாய் வத்தல் சேர்த்து தாளிச்சுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுமே ரொம்பவே இம்பார்ட்டண்ட். நீங்கள் வந்து நல்லெண்ணெயில் தாளிக்கலாம். ஒரு டீஸ்பூன் நெய் எக்ஸ்ட்ராவாக சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் மட்டும் தான் சேர்த்துருக்கிறேன். இதில் முக்கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சீரகம் இருக்கு இல்லையா, அது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் சாம்பார் வந்து கூடுதலாக மணமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வெந்தயம், ஆனால் கொஞ்சோண்டு தான் எடுத்துக்கணும், கால் டீஸ்பூன் தான். ரொம்ப சேர்த்துட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி கசக்கிற சுவை மாதிரி வந்துடும். இப்போது ஒரு ரெண்டு வத்தலை கிள்ளிட்டு இதில் எடுத்துருக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கலாம். அப்புறம் மறக்காமல் பெருங்காயத்தூள் நல்லா வாசனைக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம சாம்பார்லையும் சேர்த்துடலாம். இட்லி தோசைக்கு அட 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 சாப்பிட்டுட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆனால் செய்கிறதுக்கான நேரம் ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் வந்து இட்லி ஒரு ஈடு எடுக்கிறதுக்குள்ளே எல்லா கையும் டக்கு டக்குன்னு போட்டு தாளிச்சு ஊற்றிட்டோம் அப்படின்னா ரொம்ப பெர்ஃபெக்டாக ரெடி ஆயிரும். காய் பருப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சத்தான இந்த சாம்பாரை, இன்ஸ்டன்ட் சாம்பாரை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த சாம்பார் வைக்கிற அன்னைக்கு இட்லி கூடுதலாக தோசை கூடுதலாக தான் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நான் இன்றைக்கி வந்து இதை வந்து இட்லி கூட தான் சாப்பிட போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.